அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு நன்றி. நான் ஒரு டிராவலர். முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்திற்கு செல்கிறேன். அங்கு உள்ள மக்களை சந்திக்கிறேன். அவர்களை பேட்டி எடுக்கிறேன். அவர்கள் சொல்லும் தகவல்கள் உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது. மக்களை சந்திக்கும் போது உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கூறுங்கள், தெரியாததை கூறாதீர்கள் என்று தெளிவுபட கூறுகிறேன். அதையும் மீறி அவர்கள் கூறும் தகவல்கள் தவறாக இருந்தால் அதற்கு நான் பொறுப்பு இல்லை. நன்றி, வணக்கம். இந்த இடம் சிவாஜி நகர் பஸ் டெர்மினல். நீங்க பார்த்தாவே தெரியுது. இந்த இடத்துக்கும் சென்னையில உள்ள டி நகருக்கும் சில ரிசம்பிள் இருக்கு. அது என்னங்கிறத பிறகு நான் சொல்றேன். இந்த டெர்மினல் பத்தி சில விவரங்களை கேட்கலான்னு ஆபீஸ்ல போனேன், பிஎம்டிசி ஆபீஸுக்கு. அங்க ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க தமிழ்ல சொன்னாங்க, இங்க வந்து விவரம்லாம் தெரியாதுங்க, ஏன்னாக்கா இங்க உள்ளவங்களுக்கு கன்னடத்தை தவிர தமிழ்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அந்த இடத்த விட்டு நான் கிளம்பிட்டேன். பஸ் டெர்மினலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பெருமாள் கோயில். இந்த சர்ச்சு பெங்களூர்லேயே மிக பழமையான சர்ச்சு. இது கேத்தலிக் சர்ச்சு. இது மட்டும் இல்லை, உயர்ந்த மினார் கோவில் கோபுரம் கர்நாடகத்தில் இதுதான் உயரமானது. இது கட்டப்பட்டு திறக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் எட்டு. ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் இங்க மிகப்பெரிய திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவுக்கு கிறிஸ்துவர் மட்டும் இல்லாம இந்துக்கள், மற்ற மதத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு செய்வாங்க.
ஒரு நாற்பது வருடமாக இந்த தமிழ் கோயிலில நான் பாட்டு பாடி இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த பங்குல இந்த கோவிலில இறை வார்த்தை வாசிப்பதற்காக எனக்கு என்னுடைய பெயரை இங்க வார வாரம் பதிவு செய்திருக்கிறார்கள். நானும் இந்த வார்த்தையை கடவுளுடைய பணியை நான் நாற்பது வருடமாக சேர்ந்து கொண்டு வருகிறேன். நான் வந்துட்டு பாரத் எர்த் மூவர்ஸ் அந்த தொழிற்சாலையிலே முப்பது வருடமாக பணிபுரிந்து, அப்போ பணியில் இருக்கும் பொழுது கூட நான் செகண்ட் ஷிஃப்ட், அதாவது இரவு அந்த ஷிஃப்ட் போட்டுக்கிட்டு இங்க பதினோரு மணி பூசையில கலந்து நான் என்னுடைய பணியை செய்துட்டு நான் வீட்டுக்கு போவேன். வந்து பெங்களூர் தான். எங்க அப்பா அம்மா எங்க தாத்தாங்களதெல்லாம் வந்து பெங்களூரு, பெங்களூரு தண்டுன்னு சொல்லுவாங்க. இது தமிழ்நாட்டுக்கு சேர்ந்திருந்தது. அதுல இருந்து நாங்க இங்க இங்க தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு என்னுடைய முழு பெயர் வந்து ஆரோக்கிய சாமி ஹாரி. அது எங்க அம்மா வந்துட்டு நான் சிக்கா இருக்கக்குள்ள, உடம்பு நல்லா இருக்கக்குள்ள வேண்டிக்கின்னு ஆரோக்கிய சாமின்ற பேரு வச்சாங்க. அதெல்லாம் வந்துட்டு என்ன வந்துட்டு அவ்வளவு பெரிய பேரை யாரும் கூப்பிட மாட்டாங்க, ஹாரின்னு தான் கூப்பிடுவாங்க.
இப்போ என் பேர் வந்துட்டு லாசர். இதே பெங்களூர் தான் பிறந்து வளர்ந்து ஆஹ், வளர்ந்துக்கிறோம். பிஎம்டிசி தொழிற்சாலையில் நான் வேலை செய்து கொண்டு வந்தேன். கடந்த ஒரு சோக சம்பவம் என்னவென்றால், ஒரு இருபது வருடத்துக்கு மேல் நான் டிஸ்மிஸ் ஆயிருந்தேன். அது மாதா தான் எனக்கு வழிகாட்டி. நான் சேத்பட்டுக்கு நான் போயிட்டு மாதா கோயிலில், லூர்து மாதா கோயிலில் வேண்டின்னு சொன்னாங்க அம்மா அம்மா அப்பா அப்பா அம்மாங்கோ. வேண்டியதன் பலனாக நான் திரும்பவும் மறுபடியும் நான் வேலை வாய்ப்பை பெற்று இப்ப இருபது வருடங்களாக ப- பணிபுரிந்து அதில் ஆயிட்டு இந்த முழு முழு ம- பக்தியோடும் முழு ஆர்வத்தோடும் முழு நம்பிக்கையோடும் இதுவரைக்கும் மாதா எனக்கு செய்த அற்புதங்களுக்கும் அனைத்து அதிசயங்களுக்கும் நான் நான் நன்றி செலுத்தி செலுத்துகிறேன்.
சரி, உங்களுக்கு இந்த பாடலுக்காக ஊழியத்துக்கு பணம் ஏதாவது கொடுக்குறாங்க?
இல்ல.
நீங்க
இல்ல, எங்களுடைய இது ஒரு தொண்டு மாதிரி கடவுளுக்கோசரம் சேவை. ம்.
இப்ப.
இது பர்பஸ் வந்துட்டு இந்த வேண்டுதல் அவங்களுடைய திருமணமோ இல்ல நல்ல காரியங்க ஆண்டுனாக்கா அந்த வேண்டுதலுக்கு அவங்க என்ன வேண்டிக்கிறாங்க, மனதார என்ன வேண்டிக்கிறாங்களோ, சில பேர் வந்து பன்னு கொடுப்பாங்க, சில பேர் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, சில பேர் பிரியாணி கூட செஞ்சுன்னு வந்து கொடுப்பாங்க. அவங்கவுங்க வேண்டுதல் அது வந்துட்டு அது இதுக்கு எதுவும் சம கோ- கோவில் எதுவும் சம்பந்தப்பட்டது இல்லை. ஒவ்வொருவருடைய வேண்டுதலுடைய நன்றி எறிதலாக இது.
இந்த சர்ச் பக்கத்தில் நடைபாதை கடைகள்லாம் இருக்குது. விலை மலிவாகவும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Bowring and Lady Curzon Hospital, இது ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலு. மைசூர் ஸ்டேட்டில் இருந்தபோது ஆயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி நாலில் இது தொடங்கப்பட்டது.
ஃபாரூக் பாஷா.
எ- எந்த ஏரியா நீங்க?
நான் ஆர்டி நகரத்துல இருக்கிறது.
நீங்க வந்து எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
இவர் வந்து ஹேண்டிகேப்பு.
ஆ. சொல்லுங்க சொல்லுங்க.
இவர் கூப்பிட்டு வந்திருக்கிறேன் யூஐடி கார்டு பண்றதுக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்தோம், டேட் போட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாம் ஆச்சு. அவர் எக்ஸ்ரே பிடிச்சின்னு வாங்கன்னு சொன்னாரு. எக்ஸ்ரே பிடிச்சிட்டு போனாக்கா அவரு பர்சன்டேஜ் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ யூஐடி கார்டு ஆகும். ஆஸ்பத்திரி ரொம்ப நல்லது. எங்க பையனுக்கு ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணோம். இப்போ நல்லா இருக்கிறான். எங்க பொண்டாட்டிக்கு ஆஹ் பித்தத்துல கல் வந்துருச்சு, அது கூட கிளியர் ஆச்சு. ஹர்னியா ஆப்ரேஷன் பண்ணாரு டாக்டர் விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு, அவரு ஹர்னியா டாக்டர். எங்க பையனுக்கு இஎன்டி டாக்டர் வந்து சிவகுமாரன் சொல்லிட்டு அவரு கூட ரொம்ப நல்லா பேசுவாரு. டாக்டர் எல்லாம் நல்லா பேசுவாங்க, சர்வீஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும் போரிங் ஆஸ்பத்திரியில. அது ஒண்ணும் இது இல்லை. ஜனங்க அர்த்தம் பண்ணிக்கிறது இல்லை, கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா தப்பா தப்பா சொல்றாங்க. அது ஒண்ணும் இது இல்லை. போரிங் ஆஸ்பத்திரி ரொம்ப நல்லது, ஆஹ் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
இது பொதுமக்களுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் அமைச்சது. அப்போ நூத்தி நாலு பெட்டும் எண்பது ஆண்கள் நோயாளியும் இருபத்தி நாலு பெண்கள் நோயாளியும் இருந்தாங்க. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருட பாரம்பரியமிக்க ஹாஸ்பிட்டல். இதை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல ஸ்ரீ அடல் பிகாரி வாஜ்பாய் மெடிக்கல் கல்லூரி செயல்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிரிட்டிஷ் ஆட்சியில கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல திறக்கப்பட்டது. இஸ்மாயில் சைண்ட் அவரால் ஒரு முஸ்லீம் அவரு அவர் திறந்து வச்சாரு. அப்போ பெங்களூர் வந்து முனிசிபாலிட்டி அதனுடைய கமிஷனராக இருந்தவர் டிபி ரசல். அவர் பேரில் தான் இந்த மார்க்கெட்டு அழைக்கப்படுது.
முருகேசன் ஐயா. நம்ம வந்து ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்றவங்க, எந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் ஆல் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் டெக்கரேஷன் பண்றவங்க. நம்ம ப்ரொஃபஷனலே இதுதான், ஃப்ளவர் டெக்கரேஷன் தான். இருபத்தி ரெண்டு வருஷமா பண்ணுகிறேன் ஐயா. வந்து சொந்தமா எல்லாம் இது இருக்கு, ஸ்டேஜ் எல்லாம் ஐட்டம் எல்லாம் இருக்கு. நம்ம ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்றோம், பொக்கே போடுறோம். பொக்கே நீங்க எந்த பொக்கே கேட்டீங்களோ ஆன்லைன்ல புக்கிங் இருக்கு. நம்ம நம்பர் வந்து nine five three five eight two one two six five நம்ம நம்பரு. நம்மளுக்கு ஆன்லைன்ல புக்கிங் இருக்கு, ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். கே சின்ன ஃப்ளவர் ஷாப்னு போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம நம்பர் கிடைச்சிரும். உங்களுக்கு பெங்களூர்ல ஆன்லைன் ஆன்லைன்ல நம்மளுக்கு புக்கிங் இருக்கு. எல்லா ஃபங்க்ஷனும், பர்த்டே ஃபங்க்ஷனு, மேரேஜ், அப்புறம் எல்லா அனைத்துமே நம்ம டெக்கரேஷன் பண்றது ஆள் ஐயா. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா.
டாய்லெட் வசதியெல்லாம் இருக்குது.
எல்லாம் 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 உண்டு ஐயா. எல்லாம் சுத்தமா சுத்தமா இருக்கு ஐயா.
சுத்தமா கரெக்டா இருக்கு.
இந்த
இந்த ரசல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட் ஸ்டாலு அது தனி, ஃப்ளவர் பஜார் அது தனி, வெஜிடேபிள் அது தனி, அப்புறம் வந்து மட்டன் ஸ்டாலு, ஃபிஷ் மார்க்கெட்டு, இதுக்கெல்லாம் தனித்தனியாக தலைவருங்க செயலாளருங்க அப்படி இருக்காங்க.
முகமது பர்வீஸ். நம்மளது இது ஃபோர்த் ஜென்ரேஷன். கார்பரேஷன் ரெண்ட் இப்போ வந்துட்டு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது.
எவ்வளவு இருக்கு? தக்காளி மட்டுமே இருக்கா?
தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, இங்கிலீஷ் வெஜிடபிள் இருக்குது, எல்லாம் இருக்குது.
சரி, இங்க வந்து உங்களுக்கு எல்லாம் வீடு எங்க சார்?
இங்கே தான் பக்கத்துல இருக்குது.
பக்கத்துலயே.
ஆமா,
ஆஹ், உங்களுக்கு மந்த்லி இன்கம் வந்து பெட்டர் இருக்கா?
இப்போ வந்துட்டு ரொம்ப கஷ்டம் இருக்குது.
ஆ,
முன்னால ரொம்ப நல்லா இருந்துச்சு, இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருக்குது. மால் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அது சின்ன சின்னல இருந்து இது இது சைப இது வந்துச்சு, அது வண்டிகளை எடுத்துன்னு வந்து கொடுத்துறாங்க ஃபோன் பண்ணாக்கா. இதெல்லாம் இது வந்துட்டு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்துட்டு லோக்கல் பிசினஸ் இருக்குது, ஆனா கஸ்டமரோட ஒரு இருக்கு. இப்போ
ரொம்ப
ரொம்ப ரொம்ப தொந்தரவு இருக்குது.
நீங்க கடையில ஆளுங்களுக்கு எத்தனை பேர் வச்சிருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், நான் ஒருத்தன் இருக்கிறேன், ஒரு பையன் இருக்கிறான், அவ்வளவுதான்.
ரொம்ப
யா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருக்குது. இது வந்துட்டு வந்தா என்ன ஆயிடுச்சுனாக்கா, இது பழைய market, hundred and hundred years ஆயிடுச்சு மார்க்கெட்டுக்கு. இது வந்து சென்ட்ரல் பிளேஸ்ல ஆயிடுச்சு. பெங்களூர் வந்துட்டு ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. அங்கே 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 மாலுங்கோ கீழுங்கோ ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இங்க வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பார்க்கிங் ப்ராப்ளம், க்ரௌட் ஜாஸ்தி வெளியில, அதுக்கு பேஜார் பண்றாங்க கிராக் வரதுக்கு. இது கொஞ்சம் அது பார்க்கிங் இருக்கு, கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணாக்கா கொஞ்சம் பப்ளிக் வரும். ஆமா, தாத்தா காலம் வந்து வீடு இருக்குது, அதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இங்க வந்துட்டு இங்க தான் சம்பாரிச்சுட்டு இங்க பண்ணோம்னாக்கா ரொம்ப கஷ்டம் இருக்குது. என்ன இருக்குதுன்னாக்கா லோக்கல் கஸ்டமர் இல்ல, அது ஹோட்டல் உங்களுக்கு சப்ளை பண்றாங்க, ஹோட்டல் காசுங்க சரியா வருது இல்ல, ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. மில்ஸ் வந்துட்டு இங்க சைத்தன்யானிட்டு ஒண்ணு இருக்குது, அங்க ரொம்ப நல்லா இருக்குது. இங்க பின்னால ஒண்ணு இருக்குது, அசோகா ஹோட்டல் வந்துட்டு ரொம்ப பழைய ஹோட்டல், அது அது ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே கூட மில்ஸ் வந்துட்டு எயிட்டி ருபீஸோ எவ்வளோ இருக்குது.
சைக்கிளியா இருக்கு.
சைத்தன்யா இங்கே இருக்குது, எதிரில் இருக்குது. நான் வெஜிடபிள் எவ்வளோ வேணும் அவ்வளோ இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு கூட சாப்பாடு இருக்கிறது, இருபது ரூபாய்க்கு கூட சாப்பாடு இருக்கிறது.
மென்ஷன் பண்ணி இந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல் எது சொல்லுவீங்க?
இங்க ஹோட்டலுங்க வந்துட்டு ஒரு நான்வெஜ்க்கு வந்து தாஜ் ஹோட்டல் ஒண்ணு இருக்குது, ஹிலால் இன்ச்சு அது பந்த் ஆயிடுச்சு. இப்போ ஷாலிமார் ஒண்ணு இருக்குது. ஆஹ் ரொம்ப இருக்குது, ரொம்ப பேர் இது இருக்குது. சாப்பாடுக்கு வந்து சிவாஜி நகர்ல ஒரு கஷ்டம் இல்லை. ஜேப்ல ஒரு ஐம்பது ரூபாய் வச்சுக்கணும் வந்தா கூட நல்லா சாப்பிடுவான். ஒரு டைம்க்கு நல்லா பிரியாணி கூட கிடைக்கும் ஐம்பது ரூபாய்க்கு. சிவாஜி நகர்ல எங்க இருந்து வந்தா கூட என்ன மாதிரி சாப்பாடு வேணும் அந்த லேட்டஸ்ட் கட்சிருது. ரிஸ்வான் அர்ஷத் எம்எல்ஏ அவரு கவுன்சிலர் இருக்கிறாரு, ஷக்கீல் அகமதுன்னுட்டு. அவரெல்லாம் நல்லா பிளானிங் பண்ணிக்கின்னு வந்துக்கின்னு இருக்கிறாங்க. இதுக்கு முன்ன கொஞ்சம் இது இருந்துச்சு, இப்போ நல்லா பிளானிங் பண்ணிக்கின்னு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கின்னு வந்துக்கின்னு இருக்கிறாங்க. இதுக்கு கூட கொஞ்சம் இப்போ பூரா பிளானிங் பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க.
இப்போ நினைக்கிறேன் ஒரு ஏழு அஞ்சு நாலஞ்சு மாசம்ல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க வேலை. ஏன்னாக்கா அது பீஃப் மார்க்கெட் கூட ரொம்ப பல்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு கூட ரொம்ப டெவலப் பண்ணிக்கின்னு வராரு. ரோடுங்க டெவலப் பண்ணாரு. இங்க ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. மழை வந்தாக்கா போறதுக்கு வீட்டுக்கு வருது இல்லை அப்படின்ச்சு. இப்போ இவர் வர இவர் வந்துட்டு ரொம்ப டெவலப் பண்ணிக்கின்னு வந்துட்டு இருக்கிறார்.
இது மட்டன் ஸ்டால். நான் இங்கே வரும்போது மத்தியானம் ஆயிட்டு, அதனால தான் எந்த கூட்டமும் இல்லை, இல்லை வெறிச்சோடி இருக்குது. இந்த ஒரு கடை மட்டும் இருந்தது. ஒரு இன்டர்வியூ கேட்டேன், இல்லை எங்கள் ஓனர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் கிளம்பிட்டேன். இந்த இடம் மீன் மார்க்கெட்டு ரொம்ப மோசமாக தான் இருக்குது எங்கே பார்த்தாலும்.
மனோகரன் சார்.
நீங்க
செக்ரட்டரியா வந்துட்டு இங்க வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷமா இருக்கிறேன். இங்க கடை இருக்கு. இந்த தொழில் வந்து நான் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது சார். எல்லாம் எது சேர்ந்து போனாக்கா எதுவுமே பிரச்சனை கிடையாது. பிரச்சனை நம்ம பண்ணீங்கன்னா பிரச்சனை தான் அது.
வியாபாரம் எப்படி சார்?
வியாபாரம் முன்னத்தோட இப்ப சொல்றதுக்கு இல்ல. ரொம்ப டிராபிக் ஆயிடுச்சு, ஹை டிராபிக் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கிங் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட் இல்லை. இப்போ அந்த இதுலதான் வியாபாரம் இப்ப ரொம்ப அடிபட்டு. இப்போ மோஸ்ட்லி பார்க்கிங் இல்ல, ஓவர் டிராபிக். இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் இருந்தாக்கா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தானா போயிடலாம். இப்போ அந்த ரெண்டு மூணு கிலோமீட்டர் பார்க் பண்றதுக்கு அரை அரை ஹவர் முக்கால் ஹவர் இப்போ ஆகுது. இப்போ அவ்வளவு டிராபிக் இருக்குது. அதனாலே வியாபாரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம், கவர்மெண்ட் ரெண்டட் இதெல்லாம். மந்த்லி ரெண்டட் வருது ஒரு thousand six hundred, thousand eight hundred, two thousand. ஒரு ஒரு மேல எப்படி சர்வீஸ் இருக்குது கடை மேல மொத்தம் ரெண்ட் இருக்கு கடை மேல. யாரும் மேல்வாடையெல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது சார். அதெல்லாம் அவங்கவுங்களே பண்ணிட்டு இருக்கிறது இதுதானே. பிபிஎம்பி ப்ராப்பர்ட்டி வந்துட்டு அவங்கவுங்க பண்றது அதெல்லாம். பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இந்த லைன்ல இருக்குது, அது வேற ஒருத்தர் கொடுக்குறாங்க. அது அவங்க ரெண்டுக்கு எடுத்துட்டு வேற ஒருத்தருக்கு வாடகை கொடுக்குறாங்க. அது மார்க்கெட்டுன்னு போது மார்க்கெட்டு தான் மீனை விற்கணும். நம்ம பிபிஎம்பி கவர்மெண்ட் சரியில்லை. மார்க்கெட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு எந்த கடையும் இருக்கக்கூடாதுன்னு இவன் ரூல். இப்ப என்ன பண்றாங்க, இவங்கள வந்துட்டு லைசன்ஸ் கொடுக்குறாங்க இப்போ கவர்மெண்ட். கவர்மெண்ட் லா எந்த இடத்துல மார்க்கெட் இருக்குது, கவர்மெண்ட் மார்க்கெட் ரெண்டு கிலோமீட்டருக்கு எந்த கடையா இருக்கக்கூடாது. அது பழங்கடையா இருக்கட்டும், இல்ல கறி கடையா இருக்கட்டும், கோழி கடையா இருக்கட்டும், கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டில அவங்க கொடுத்தாங்களா ரெண்டு கிலோமீட்டருக்கு எந்த கடையும் இருக்கக்கூடாது. இங்க அதெல்லாம் இப்ப அதெல்லாம் எந்த ஆபீசரும் அதெல்லாம் பாக்குறது இல்லை, எதுவும் இல்லை. அப்படியே நடந்துன்னு போகுது, அவ்வளவுதான். பணம் கொடுத்தா லைசன்ஸ் கொடுத்துறாங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு வீடு எங்க சார்? இந்த
சிவாஜி நகர் தான் சார் வீடு,
ஓன் ஹவுஸுங்களா?
ஓன் ஹவுஸ் தான். பிசினஸ் நாங்க பண்றோம். நாங்களே வந்துட்டு இங்க வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. நானே எனக்கு அறுபத்தி நாலு வயசு இப்ப எனக்கு. நான் பதினோரு பன்னெண்டு வயசுல நான் மார்க்கெட் உள்ள வந்தேன். நான் இந்த கண்டினியூஸ் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம். ஓன்லி எங்க ஃபேமிலியே வந்துட்டு மீன் வியாபாரம் தான் பண்றோம்.
இது இவருடைய கடை. ஹோல்சேலாகவும் நிறையா பண்ணிகிட்ருக்காரு.
எல்லாம் நம்ம சென்னையிலேருந்து தர வைக்கிறோம், கடலூர்ல தர வைக்கிறோம், நாகப்பட்டினம் தர வைக்கிறோம்.
ப்ளஸ் நம்ம தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த பக்கம் வந்தாக்க மல்பே, மங்களூரு, ஆந்திரா வந்தால் காக்கிநாடு, வைசாக்கு. சைட்லேருந்து வரதுலாம் வந்துட்டு ட்ரெயினில் வருது மீன். இப்போ தமிழ்நாட்டில் வர மீன் எல்லாம் வந்துட்டு மீன் நிறைய இருந்தாக்கா லாரியில் வரும், மீன் கம்மியாக இருந்தாக்கா ட்ரெயினில் வரும். எல்லா ஸ்பாட்டும் அவ்வளோதான். கடலூர் இருக்கட்டும், நாகப்பட்டினம், கன்னியாகுமரியிலேருந்து வருது, ராமேஸ்வரத்துலேருந்து தான் வருது மீன். இப்படி அவரேஜ் வந்து இருக்குது, அந்த மாதிரி மீன் வருது.
இப்போ நான் கமர்ஷியல் ஸ்ட்ரீட் வந்துட்டேன். முதல்ல சொன்னேன்ல, சிவாஜி நகருக்கும் சென்னையில் உள்ள டி நகருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குன்னு. அது என்னன்னா, சிவாஜி நகருக்கு பக்கத்துல கமர்ஷியல் ஸ்ட்ரீட் இருக்கு. அது மாதிரி டி நகர் பக்கத்துல ரங்கநாதன் ஸ்ட்ரீட் இருக்கு. ரெண்டும் பஜார் ஏரியா. அது மட்டும் இல்ல, பெங்களூருக்கு சிவாஜி நகர் ஒரு ஐக்கான், அது போல சென்னைக்கும் ரங்கநாத ஸ்ட்ரீட் ஒரு ஐக்கான். இங்க உள்ள கடையெல்லாம் காலையில பதினோரு மணிக்கு திறக்கிறாங்க. ஈவினிங் வந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இங்க கடைகள் இருக்கும். எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், பிஸ்னஸ் முன்ன மாதிரி இல்லை. காரணம், அங்கங்க இதை மாதிரி கடையை திறந்துடுறாங்க, மால் இருக்கு, மக்கள் இங்க வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. முன்ன சொன்ன மாதிரி பார்க்கிங் அதுதான் பெரிய தலைவலி. ஷாப்பா வியாபாரம் எப்படி பரவாயில்லையா?
ஒன் ஷாப். பரவாயில்ல சார், வியாபாரம் எல்லாம் டென்ஷன் இல்லை.
ஏன்னா பல இடத்துல கேட்கும்போது வியாபாரம் சரியில்லைன்னு தான் சொல்றாங்க.
கடவுள் கொடுத்தாரு சார். பத்து பத்து ரூபாய் இருந்தா கூட சரி, நூறு ரூபாய் இருந்தா கூட சரி, காசு காசு தானே சார். அதுக்கு நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால ஸோ.
எல்லாரும் இந்த கடைக்கு போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சாப்பாடு கேட்டேன், மீல்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. நான் சாப்பிட்ட நேரம் வந்து மத்தியானம் கரெக்டாக ரெண்டு மணி. ரெண்டு மணிக்கு இட்லி தோசை எல்லாம் கிடைக்கிது. எங்கள் தமிழ்நாட்டில் சென்னையிலெல்லாம் இந்த ரெண்டு மணிக்கெல்லாம் இட்லி தோசை கிடைக்காது. இங்கே கிடைக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அந்த கடையை தான் அவங்களுடைய பர்மிஷனில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாகவும் நல்லாவும் இருக்குது, பிரமாதமாக இருக்குது. அந்த கடை பேர் இதான், ஹோட்டல் அசோக். இங்கே ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்குது. அது பக்கத்துலேயே நான் வெஜிடேரியன் ஹோட்டல். நான் வீடியோ எடுக்கிறத பார்க்குறாங்க. அது பக்கத்தில் இங்கே ஒரு போர்டு இருக்குது, பார்த்துங்க. இது ஒரு உடுப்பி ஹோட்டல். இதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டு பார்க்கல. மழை பெய்ய ஆரம்பிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி இங்கே அப்படியே வீடியோ எடுத்தேன். மழை பெஞ்சதுன்னா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு வேளை தான் சாப்பாடு, சரியாகவும் வியாபாரம் இல்லை. இந்த மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகுறது? இவங்க வாழ்க்கை வந்து ஒரு போராட்டத்தனமான வாழ்க்கை தான். இந்த மழை நேரத்தில் போராடி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
சொல்லுங்க.
டேவிடு.
எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க?
நான் ஒரு பதிமூணு வருஷமா வரணுங்கிறேன்.
அதுக்கு முன்னால் என்ன வேலை செய்யுங்க?
அதுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷம்.
சரி, இந்த ஏரியாவில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இந்த வேலை வந்து ஒரு பத்து வருஷமா இருக்கிறேன்.
சரி, உங்களுக்கு வீடு இங்கே தானே?
நான் வீடு முன்னாடி உள்ளே போனோம்.
அதுக்கு சிவாஜி நகருக்குள்ளே தான்.
சிவாஜி நகர் தான்.
எவ்வளோ வாடகை?
வாடகை வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
சரி, உங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் எங்கே கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்லையா ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க?
ரெண்டு பிரைவேட்.
ஆ சரி, ஏன்னா வறுமையில் கொஞ்சம் வியாபாரம் சரியாகவே இல்லை. எப்படி நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில்?
என்ன பண்ணுறது, நம்ம தான் படிக்கல, பசங்க தான் படிக்க வைக்கலாமே நல்லா.
அது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நல்ல வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்களே.
இப்போ இருக்கிற கவர்மெண்ட்ல அவ்வளோ சரியில்லை.
ஆ அப்படியா? உங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்களா?
வெளியே காமிச்சு விடுங்க.
ஆ சரி, எவ்வளவு வரும் உங்களுக்கு? சொந்த ஆட்டோவா?
நான் சொன்னாட்டம்
அப்போ எவ்வளவு வருமானம் ஒரு நாளைக்கு? சும்மா தேராம சொல்.
ஆயிரம் ரூபாய் ஆகும், எட்நூறு ரூபாய் ஆகும், அது சொல்ல முடியாது.
ஆ ஆ நைட்டு ஓட்டுறீங்களா?
நைட்லாம் ஓட்டுறது.
டேல மட்டும். இந்த தெரு முழுவதும் எல்லாம் ஹோட்டல் தான், அதுவும் நான் வெஜிடேரியன் ஹோட்டல். அவங்க சொன்னாங்கல்ல பல ஹோட்டல்கள் நான் வெஜிடேரியன், அது பூரா இங்கே தான் இருக்கு. அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற ஹோட்டல் பூராவும் முஸ்லீம்க தான் நடத்துகிறாங்க. ஹோட்டல் பிரின்ஸ் இதை பற்றி சொன்னாங்க, நல்லா இருக்கும் பிரியாணின்னு, பிரம்மாமா இருக்குன்னு. அடுத்தது ஹோட்டல் சாலிமார் அந்த லெஃப்டில் இருக்குது. இது வந்து ஹைதராபாத் பிரியாணி. சாலிமார் திரும்பவும். இந்த ஹலால் ஹோட்டலில் மூடிட்டாங்க. ரைட் சைடில் இந்த பேர்ட்ஸு, அப்புறம் வந்து மீன், புறா எல்லாம் இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்தீங்கன்னாக்கா ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். அப்போ வந்து வீடியோ எடுங்கன்னாங்க. அது எப்படிங்க நான் இருக்கிறத எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துட்டு அடுத்தது பாஸ் பண்ணி போகிறேன். சிவாஜி நகருடைய ஒரு பகுதியை மட்டும்தான் நான் வந்து கவர் பண்ண முடிஞ்சுது. மழை குறுக்கிட்டதுனால அதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க முடியல. அடுத்த தடவை வரும்போது ஃபுல்லாக எடுக்கிறேன்.